பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்யும் போது நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா record not found, you are not shortlisted for இன்டர்வியூன்னு சொல்லிட்டு வர்றதா வந்து டிஸ்பிளே ஆகிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்பிற்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp group link மற்றும் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம இணைங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பை கடந்த அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த பணிக்கு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதின்றதுனால நிறைய நபர்கள் இந்த பணிக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட மாவட்ட வாரியாக 1483 காலி பணியிடங்களாக இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் இந்த பணிக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வெளியான நிலையில் நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா record not found, you are not shortlist for இன்டர்வியூன்ற option வந்து வந்திருக்கு. ஸோ அதை நம்ம பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா tnrd.tn.gov.in இணையதளத்தை நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜில் இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்யணும் ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களோட மொபைல் நம்பர் மற்றும் date of birth, captcha code வந்து கேட்கும். அதை வந்து ஃபீட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு டேப் வந்து ஓப்பன் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல you are not shortlist for interview அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் வந்து இருக்குது இந்த நபருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது வரைக்கும் வந்து இந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டை வந்து இன்னும் நிறைய வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்குது. ஸோ விரைவில் இந்த அப்டேட்ஸ் வந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறோம். நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டவுன்லோட் கால் லெட்டர்ன்ற ஆப்ஷன் கூட வந்து எனேபிள் ஆகலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் 10th அதிகமான மதிப்பெண்கள் யார் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு வரைக்குமே இந்த சான்ஸ் வந்து இந்த ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 480, 470 அந்த மாதிரி மார்க் எடுத்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த you are not shortlist for இன்டர்வியூன்ற option வந்து நிறைய நபர்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குது. ஸோ மேலும் பஞ்சாயத்து செக்ரட்டரி உள்ளிட்ட அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.